ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அதை முதல்ல சொல்லுங்க. நல்லா தான் இருக்கேன் ஆனா அப்படின்னு சொல்றீங்க, காதுல கேட்குது, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, கேட்டுருச்சு எனக்கு. நல்லா தான் இருக்கோம், ஆனாலும் ஒரு சில விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்ல. நானும் அந்த மாதிரி தான், உங்களில் ஒருவன் தான் நானும். நம்ம எல்லாருக்கும் ஒரு சில கேள்விகள் இருக்கும். ஏன் வந்து இந்த சோதனைகள் வருது அப்படிங்கிற கேள்விகள். ஏன் குரு வந்து நம்ம நம்புறோம், அதுவும் சாயை நம்புறோம், அப்படி இருக்கும்போது நமக்கு ஏன் இந்த சோதனைகள் வருது அப்படிங்கிறதுக்கான கேள்விகள் நிறைய நண்பர்களுக்கு வந்து இருக்கு, எனக்கும் வந்து இருக்கு. ஒரு சில விஷயத்த நம்ம இதை பேசுவது மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு முக்கியமான ஒரு பதிவு முழுவதுமா பாருங்க. உங்களோட சோதனைகள் சாதனைகளா மாறப்போகுது. இனிமேல் வரப்போகிற நாட்கள் உங்களுக்கு நல்ல காலமா அமைய போகுது. நம்பிக்கையோட இருங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும். முதல்ல இந்த சோதனைகள் ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்குவோம். ஒரு குரு எப்படி இருப்பாரு அப்படின்னா, இப்ப நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து உதவி செய்வோம். யாராவது உதவி கேட்டாங்கன்னா உதவி செய்வோம். இப்ப யாராவது சாப்பாடு கேட்டாங்கன்னா நம்ம சாப்பாடு வாங்கி கொடுப்போம். அவங்க ஏதாவது செலவுக்கு பணம் கேட்டா பணம் கொடுப்போம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா ஒரு சிலர் மட்டும்தான் அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அவங்களையே தயார்படுத்துவாங்க. அதுதான் குரு. ஒரு ஆறு இருக்கு, ஒரு ஆறு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஆத்துல ஒருத்தனுக்கு மீன் பிடிக்கணும் அப்படின்னு ஆசை. அவனுக்கு வந்து மீன் வந்து தேவைப்படுது. மீனை பிடிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்றான். ஆனா மீன் வந்து பிடிக்க முடியல. ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, அவனுக்கு வந்து மீன் வந்து பிடிச்சு கொடுக்குறாரு. இந்த பாணி வந்து மீன் வேணும்னு ஆசைப்பட்டேன்ல, இந்த அவனுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு மீனை வந்து பிடிச்சு கொடுக்குறாரு. அப்படி பிடிச்சு கொடுத்ததுனால அவனுக்கு என்ன ஆகும், சந்தோஷமா அதை வாங்கிட்டு அவன் வீட்டுக்கு போயிருவான். இப்ப திரும்பவும் அடுத்த நாள் அவனுக்கு வந்து மீன் வேணும், இல்ல அதுக்கப்புறம் எப்பயாவது ஒரு தடவை மீன் வேணும்னா அவன் என்ன பண்ணுவான், அந்த ஆளை தேடி அலைவா முடியும்? முடியாதுல. இன்னொருத்தரோட உதவியை எதிர்பார்த்தே அவன் காத்துக்கிட்டு இருப்பான். ஆனா ஒரு குரு எப்படி இருப்பாரு அப்படின்னா, அவனுக்கு மீன் வந்து பிடிச்சு கொடுக்க மாட்டாரு, பிடிச்சு தர மாட்டாரு. அவன் வந்து மீன் பிடிக்க கத்து கொடுப்பாரு. அதை தான் நம்மளோட குரு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்மளோட சோதனைகள் எல்லாமே சாதனைகளாகும். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை கத்துக்கிட்டே இருக்கோம். எல்லாமே சரியாகுங்கிற நம்பிக்கையோட இருங்க, எல்லாம் சரியாகும். ஒரு கதை வந்து பார்த்தரலாம். நம்ம சேனல்ல அடிக்கடி சொல்லியிருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்து புதுசா வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதா இருக்கட்டும். கழுகு கதை, கழுகு கதை எல்லாருக்கும் தெரியும். நம்ம சேனல்ல நிறைய வாட்டி சொல்லிட்டோம். இருந்தாலும் இன்னொரு முறை சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் புதுசா பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். கழுகு இருக்கு பாருங்களேன். அந்த கழுகு வந்து கூடு எங்க கட்டும்னா ரொம்ப உயரமான இடத்துலதான் கட்டும். பனை மரம், தென்னை மரம், அந்த மாதிரி ரொம்ப உயரமான இடத்துலதான் கட்டும். ஏன் முடிஞ்சா அதை விட உயரமான இடத்துலதான் கட்டும். ஆனா இப்ப அந்த மாதிரி மரங்களே, உயரமான மரங்களே இல்லை. அதனால என்ன பண்ணுது, செல்போன் டவர்லலாம் போய் கூடு வந்து கட்டியிருக்கும். பார்த்துருப்போம், கழுகோட கூடு வந்து செல்போன் டவர்ல மேல இருக்கும் கழுகோட க அந்த கூடு. அந்த கூட்டுல வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அதோட வேலையை வந்து செய்யும். இப்ப அந்த குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறமா அந்த குஞ்சு இருக்கு பாருங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வரும். அந்த தாயோட, அந்த தாய் கழுகோட அரவணைப்புல கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்து ஒரு ஸ்டேஜ்ல ரெக்கையெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அது வரைக்கும் அந்த ரெக்கையெல்லாம் முளைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு இடமா பறந்து போய் அதற்கான இரையை வந்து தேடி கண்டுபிடிச்சு தன்னோட அழகால எடுத்துட்டு வந்து அந்த குஞ்சு கழுகுக்கு வந்து ஊட்டி விடும் அந்த தாய் அம்மா கழுகு. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த குட்டி கழுகு கொஞ்சம் வளர்ந்து பறக்கிற அளவுக்கு தயாராயிரும். ஆனா அதுக்கு பறக்க தெரியாது. அதுவும் மிகவும் உயரமான இடத்துல வந்து அதோட கூடு வந்து இருக்கு. எப்படிடா பறக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பறந்து போகும்போதெல்லாம் என்ன பண்ணும், இது எட்டி எட்டி பார்க்கும், நம்மளும் பறக்கலாமா பறக்கலாமான்னு. ஆனா அது எட்டி பார்க்கும்போது அந்த உயரத்தை பார்த்து பயந்துரும். பயந்து போய் ஐயோ நம்ம கீழே விழுந்துருவோமோ அடிபட்டுருமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு என்ன ஆகும், அப்படியே அந்த கூட்டுக்குள்ளேயே போய் போய் உட்காந்துக்கும். இப்படியே போய்கிட்டே இருக்கும். இந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கும், இது பறக்குமா பறக்காதா இப்படியே இருக்கேன்னு. ஒரு கட்டத்துல அந்த அம்மா கழுகு என்ன பண்ணும், அதோட குஞ்சு கழுக அதோட பிள்ளை அதோட குழந்தைய என்ன பண்ணும், பின்னாடி இருந்து தள்ளி விட்டுரும். அந்த குஞ்சு கழுக தள்ளி விட்டுரும். அந்த குஞ்சு கழுகோட மன நிலைமை எப்படி இருக்கும் அந்த நேரத்துல நினைச்சு பாருங்க. அந்த நேரத்துல எப்படி இருக்கும், தன்னோட அம்மா தன்னை வந்து இத்தனை நாளா பாதுகாத்த அம்மா, இத்தனை நாளா உணவு கொடுத்து மழையிலையும் புயல்லையும் நம்மளோட மேல இருந்து நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பு அரணா இருந்த அம்மா திடீர்னு இவ்வளோ பெரிய உயரத்துல இருந்து நம்மளை தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்படிதானே இருந்திருக்கும் அந்த குட்டி கழுகுக்கும். அது என்ன பண்ணும், அப்படியே அந்த வேதனையோடையே பறக்க முயற்சி பண்ணும். முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முடியாம ஒரு கட்டத்துல தரையில வந்து மோத வரும், கீழே வந்து விழுக வரும். அந்த நேரத்துல எங்கிருந்து தான் வந்ததுன்னு தெரியாது, அந்த அம்மா கழுகு வேகமா பறந்து வந்து அந்த குஞ்சு கழுகு தரையில விழுகிறதுக்கு ஒரு வினாடி இருக்கும்போது தன்னோட கால்களால அழகா கவ்வி பிடிச்சு திரும்ப கொண்டு போய் கூட்டிலேயே வச்சிரும். அந்த குட்டி கழுகுக்கு ஒண்ணும் புரியாது, ஏன் அம்மா இப்படி பண்ணாங்க அப்படின்னு. திரும்பவும் அடுத்த நாள் அதே மாதிரி அந்த குஞ்சு கழுகு பறக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். திரும்பியும் அடுத்த நாள் அதே மாதிரி அந்த குஞ்சு கழுகு பறக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கோம். அந்த கூட்டோட முனையில நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். அம்மா கழுகு என்ன பண்ணும், திரும்பவும் அதே மாதிரி பிடிச்சு தள்ளி விட்டுரும். திரும்பவும் அதே மாதிரி பறக்க முயற்சி பண்ணும், பறக்க முடியாது. கீழே விழுக போற நிலையில அதே மாதிரி அந்த அம்மா கழுகு வந்து காப்பாத்திடும். பறந்து வந்து காப்பாத்தி திரும்பவும் பத்திரமா கூட்டுல போய் வச்சிடும். இது ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, பல நாட்கள் இதே மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த குஞ்சு கழுகு பறக்க ஆரம்பிச்சிடும், சந்தோஷமா பறக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அதோட இரை தேடுவது, அதோட வேலையெல்லாம் என்ன பண்ணும், அதுவாவே செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த அம்மா கழுகு தன்னோட குஞ்சு கழுகை நம்ம பயமுறுத்த வேணாமே, அதை கஷ்டப்படுத்த வேணாமே, அந்த குஞ்சு கழுகு கீழே விழுகும் போது நம்ம மேல கோபப்படுமே, நம்மளை தப்பா நினைச்சிடுமே அப்படின்னு நினைச்சு இருந்தா என்ன ஆயிருக்கும் அந்த குஞ்சு கழுகோட நிலைமை? பறக்க தெரியாத ஒரு பறவையா, ஒரு பறந்தாதான் பறவையே, பறக்க பறக்க தெரியாத ஒரு உயிரினமா அது என்ன முடங்கி இருந்திருக்கும். இப்ப அது சுதந்திரமா பறக்குது, ஊர் விட்டு ஊர் போகுது, நாடு விட்டு நாடு போகுது, அதற்கான வேலையை அதுவே பார்த்துக்குது, அதையே பாதுகாத்துக்குது, அதோட இரையை அதையே தேடிக்குது. அந்த குஞ்சு கழுக அந்த அம்மா கழுகு செய்தது சரியா தவறா? சரியா தவறா? அதேதான்.
அதேதான், சரிதானே? அதேதான், அதேதான் நம்மளோட குருவும் நமக்கு என்ன பண்றாரு, சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா நம்ம கீழே விழுகிற டைம்ல நம்மளை சரியா வந்து காப்பாத்திடுவாரு. அந்த அம்மா கழுகு மாதிரி நம்மளை வந்து பிடிச்சு காப்பாத்திடுவாரு. நம்மளை தள்ளி விடுறாங்களே, நம்ம சாயை நம்புறோமே, நமக்கு சோதனைகள் வருது, இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்பிக்கை அது ஒண்ணுதான் காப்பாத்துவாருன்னு நம்புங்க. நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் அதுதான் நடக்கும். ஒரு முறை அவரோட நாமத்தை நீங்க உச்சரிச்சுட்டாலே அவர் உங்க கூடயே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது உங்களை விடவே மாட்டாரு. நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம சச்சரிதத்துல. நம்ம ஏற்கனவே நிறைய முறை வந்து பேசியிருக்கோம். ஹேமந்த் பந்த் கேட்பாரு, முக்கியமான ஒரு கேள்வி, சாய் உங்களை பாக்குறதுக்கு இத்தனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்களே, அவங்க எல்லாருக்கும் உங்களோட அருளும் ஆசையும் கிடைச்சிருமான்னு கேட்பாரு. அதற்கு சாய் சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு? ஒரு மரத்தை காமிச்சு சொல்லுவாரு. ஒரு மரத்தை உவமையா காமிச்சு சொல்லுவாரு, எடுத்துக்காட்டா காமிச்சு, இந்த மரத்துல எவ்வளவு பூக்கள் இருக்கு, இந்த பூக்கள் எல்லாமே காய் கனிகளாக மாறிடுமான்னு கேட்பாரு. அதற்கான அர்த்தம் என்ன? ஒரு பூ புயல் அடிக்கும், காத்தடிக்கும், மழை அடிக்கும், வெயில் அடிக்கும், இது எல்லாத்தையும் தாண்டி நிறைய பூக்கள் என்ன ஆகும், உதிர்ந்து போயிடும். ஒரு சில பூக்கள் மட்டும்தான் கெட்டியா பிடிச்சிக்கும் அந்த மரத்தை. எந்தெந்த பூக்கள் இந்த இயற்கை இடர்பாடுகள் இது எல்லாத்தையும் தாண்டி கெட்டியா அந்த மரத்தை பிடிச்சிருக்கோ அந்த பூக்கள் மட்டும்தான் காய்களாகும் கனிகளாகும். மற்ற பூக்கள் எல்லாம் காய்ந்து சருகுகளாக கீழே விழுந்து விடும். இதுல இருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில நம்மளோட குரு நமக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. நம்மள நம்ம காலில் நிக்க வைக்கிறாரு. யாரோட உதவியும் தேவையில்லை, யாரோட உதவியும் தேவையில்லை. குரு அனுப்புவாரு ஒரு உதவியை தகுந்த நேரத்துல ஒவ்வொருத்தருக்கும் அனுப்புவாரு. உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்குமே அனுப்புவாரு. ஆனா அதுக்காக நம்ம உதவி வரும் வரும்னு நம்ம காத்துக்கிட்டே இருக்க முடியாது. பறக்கணும். அந்த கழுகு குஞ்சு கழுகு மாதிரி நம்ம என்ன பறக்க ஆரம்பிக்கணும். ஒரு கட்டத்துல நம்ம பறக்க கத்துக்குவோம். ஆனா கீழே விழுகிற நேரத்துல அவர் நம்மளை காப்பாத்துவார். அந்த மாதிரியான ஒரு உதவிகள் நம்ம வாழ்க்கையில வரும். ஆனா நம்ம பறக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாத டைம்ல அவரே நம்மளை முயற்சி பண்ண வைப்பார். சோதனைகள் சாதனைகள் ஆகும். உங்களோட சோதனைகள், என்னோட சோதனைகள் எல்லாமே சாதனைகள் ஆகும். ஆனா முக்கியமா நம்பணும் அவரை, அதான் முக்கியம். அவரை நம்பணும், நம்ம வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி செய்தால் மட்டும்தான் குரு வந்து உதவி செய்வார். முயற்சி செய்யாம சாய் வந்து பொறுமையா இருக்க சொன்னாரு அப்படின்னு பொறுமையா இருந்தோம்னா எந்த ஒரு விஷயமும் நிறைவேறாது. அதனால நம்ம வந்து முயற்சி பண்ணா மட்டும்தான் தள்ளி போறது கூட, ரொம்ப நீண்ட நாட்கள் ஆகிறது கூட கூடிய சீக்கிரமே நிறைவேறும். அப்புறம் இன்னைக்கு நம்ம சாய் குடும்பத்துல யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு பார்த்துருவோம். அப்புறம் திருமண நாள் வாழ்த்துக்களும் வந்து சொல்லிடலாம். இன்னைக்கு நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஸ்ருதிகா அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள். ஸ்ருதிகாவுக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் பிரார்த்தனை செய்துக்கலாம். ஸ்ருதிகாவோட சகோதரி பவானிக்கு வந்து எட்டாம் தேதி பிறந்த நாள். அன்னைக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடல. அதனால பவானிக்கும் வந்து இன்னைக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பா பிறந்த நாள் வாழ்த்துக்களும் பவானி அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக டிலாக்ஸ் ஆயினி அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள். டிலாக்ஸ் ஆயினிக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களோட எதிர்கால வாழ்க்கை, அவங்க விருப்பப்பட்டது எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சுப்ரியா ஸ்ரீதர் அவங்களுக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாள். சாந்தா தேவி அவங்களுக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாள். சச்சின் மகாதேவ் இவங்களுக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாள். சுப்ரியா ஸ்ரீதர், சாந்தா தேவி, சச்சின் மகாதேவ் இவங்களுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம். அப்புறம் இன்னைக்கு நம்ம சாய் குடும்பத்துல சந்திரா சிவபிரகாஷ் தம்பதிகள் இன்னைக்கு வந்து திருமண நாள் கொண்டாடுறாங்க. பத்தொன்பதாவது வருட திருமண நாள். சிவபிரகாஷ் சந்திரா தம்பதிகளுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பா திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்காக பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். இவங்க மட்டும் இல்லாம இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.